ஹே கைஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போறது ஒரு தரமான சர்வைவல் த்ரில்லர் மூவின்னு கண்டிப்பா சொல்லலாம். இந்த மூவியோட ஒன்லைன் ஸ்டோரி என்னன்னா, உடல்நிலை சரியில்லாத தன்னோட காதலியோட மாத்திரையை பாத்தீங்கன்னா வில்லன் குரூப் எடுத்துட்டு போயிடுறாங்க. சோ அந்த மாத்திரையை கண்டுபிடிச்சி தன்னோட காதலியோட உயிரோ ஹீரோ காப்பாத்தினாரா இல்லையான்றத சர்வைவல் கலந்து த்ரில்லரோட சொன்ன படம் தான் இயர் டென். ஸோ வாங்க இப்போ நம்ம இந்த மூவியோட ஃபுல் ஸ்டோரியை பார்க்கலாம். மூவியோட ஸ்டார்டிங்ல ஹீரோவையும் ஒரு மிடில் ஏஜ் மேனையும் காட்டுறாங்க. இந்த மிடில் ஏஜ் மேனை நம்ம ஹீரோட அப்பாவா கருதிக்கலாம். ஒரு டீப் ஃபாரஸ்ட்டுக்குள்ள உணவுக்காக பாத்தீங்கன்னா இவங்க தேடிட்டு இருப்பாங்க. அப்போ ஒரு பன்றி இவங்க கண்ணில் படும். அம்பு எய்ததுக்கு அப்புறமும் பாத்தீங்கன்னா அந்த பன்றி எங்க மிஸ் ஆச்சுன்னே தெரியல. இவங்க ஏமாற்றத்தோட மறுபடியும் திரும்பி போயிட்டு இருப்பாங்க. அப்ப பாத்தீங்கன்னா கீழே ஒரு காலடி ஷூ கிடக்கும். அந்த ஷூக்கு கொஞ்சம் தள்ளியே பாத்தீங்கன்னா ரெண்டு கார் நின்னுட்டு இருக்கும். சோ அது உள்ள போயிட்டு இவங்க சாப்பிடறதுக்கு ஏதாச்சும் உணவு இருக்கா சொல்லிட்டு செக் பண்ணி பார்த்துட்டு இருக்க பாத்தீங்கன்னா சடனா கார் டோர்ல இருந்து சவுண்ட் வந்துடும். உடனே அவங்க ரெண்டு பேருமே அலர்ட் ஆயிடுவாங்க. இவங்க எதுக்கு அலர்ட் ஆகுறாங்கன்றது நம்மளுக்கு தெரியவே தெரியாது. அப்புறம் தான் கொஞ்ச நேரம் கழிச்சு காட்டுவாங்க, ஓனாய் கூட்டம்லாம் பாத்தீங்கன்னா இவங்களை நெருங்கி வந்துட்டு இருக்கும். அந்த கார்க்குள்ளேயே இவங்க அமைதியா இருந்து அந்த ஓனாய் கிட்ட இருந்து எப்படி அவங்க தப்பிச்சிடுறாங்க. சோ கான்செப்ட் என்னன்னா, உலகமே வாழ தகுதி இல்லாத அளவுக்கு மாறிட்ட பிறகு காட்டுக்குள்ள இவங்க எப்படி சர்வை பண்றாங்கன்றதான் காட்டியிருப்பாங்க. அண்ட் இவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்க கூட மாட்டாங்க. ஏன்னா அந்த சத்தத்தை வச்சு ஏதாச்சும் ஓனாய் கூட்டம் வந்துருமோ சொல்லிட்டு இவங்களுக்கு ஒரு பயம் இருக்கு. உணவு எதுவும் கிடைக்காம ஏமாற்றத்தோட இவங்க அவங்களோட வீட்டுக்கு திரும்புறாங்க. அப்பதான் பாத்தீங்கன்னா அங்க ஹீரோயினை காட்டுறாங்க. ஹீரோயின் ஆல்ரெடி ஓனாய் கடியால பாதிக்கப்பட்டிருக்காங்க. சோ அவங்களையும் சேர்த்து நம்ம ஹீரோ தான் பாத்துக்கிறாரு. அவங்களுக்கான டேப்லெட், தண்ணி எல்லாத்தையும் இவரும் எடுத்து அரவணைக்கிறாரு. சோ இதுதான் இவங்களோட ரொட்டீன். காலையில ஃபுல்லா உணவை தேடிட்டு நைட் ஆனா வீட்டுக்கு திரும்புறது பழங்கால மனிதன் மாதிரி. ஒரு நாள் காலையில அவங்க ஸ்டே பண்ணிருக்க இடத்துல இருந்து தூரத்துல பாத்தீங்கன்னா நிறைய பேர் நடந்து வர மாதிரி ஒரு விஷயம் காட்டுறாங்க. இதை பார்த்த உடனே பாத்தீங்கன்னா ஹீரோ பயந்துடுறாரு. உடனே உள்ள போயிட்டு அவரோட அப்பா கிட்டயும் அவங்க ஒய்ஃப் கிட்டயும் சொல்றாங்க. வரவங்களை பார்த்து நம்ம ஹீரோட குடும்பம் ஏன் பயப்படுதுன்னா, இது வாழ தகுதி இல்லாத உலகம் ஆயிடுச்சு. சோ எல்லாருமே எல்லாருமே அடிச்சு தான் பொழைக்க வேண்டியதா இருக்கு. அவங்க ஆள் பலம் நிறைய இருக்கிறதுனால நம்ம ஹீரோட ஃபேமிலி மொத்தமா கொண்டுட்டு அவங்க கிட்ட இருக்கிற தண்ணி, உணவு, அது மட்டும் இல்லாம மருந்து எல்லாத்தையும் எடுத்துட்டு போறதுக்கான வாய்ப்பும் இருக்கு. அவங்க வரதுக்குள்ள இவங்க ஓடலாம் நினைப்பாங்க. பட் ஆனா அவங்க ரொம்ப கிட்ட வந்ததுனால அவங்க அப்பா பாத்தீங்கன்னா இவங்க ரெண்டு பேரையும் தனியா ஒளிச்சு வச்சுட்டு போய் சண்டை போட போயிடுவாரு. அந்த சண்டையில அவங்க அப்பாவை கொலையும் செஞ்சுட்டு வீட்டுல இருக்கிற பொருட்கள் மற்றும் மருந்துகள் எல்லாத்தையும் எடுத்துட்டும் போயிடுறாங்க. அந்த மருந்துல ஆன்டிபயோட்டிக் மாத்திரை ஒண்ணு இருக்கும். அதுதான் நம்ம ஹீரோயினுக்கு ரொம்பவே முக்கியமானது. அது இருந்தா தான் ஹீரோயினோட காயம் ஆறும். பட் இப்ப நடந்த சண்டையில ஆப்போசிட் கேங்ல இருக்க ஒருத்தனுக்கு கத்தி குத்து ஆயிருக்கும். சோ அவனுக்கு ஆன்டிபயோட்டிக் வேணும்னு சொல்லிட்டு அந்த மருந்து எடுத்துட்டு போயிடுவாங்க. இவங்க எல்லாம் அங்க இருந்து போனதுக்கு அப்புறம் ஒளிஞ்சிட்டு இருக்க நம்ம ஹீரோவும் ஹீரோயினும் ஸ்ட்ரைட்டா அந்த வீட்டுக்குள்ள தான் போவாங்க. எந்த பொருளுமே இருக்காது, கிளாத்ஸ் கூட இருக்காது. அண்ட் அந்த மாத்திரை இல்லாம ஹீரோயினும் பொழைக்க மாட்டாங்க. சோ இது வலியோட அவள் சாவறதுக்கு மொத்தமா அவளை சாவடிச்சுதான் சொல்லிட்டு ஹீரோ ட்ரை பண்ணுவாரு. ஆனா சாகுறதுன்னு ஆயிடுச்சு, ஏன் அந்த மாத்திரை நம்ம எடுக்க ட்ரை பண்ணிட்டு சாகக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஹீரோக்கு ஒரு ஐடியா வரும். சோ ஹீரோயினை பத்திரமா அந்த வீட்டுக்குள்ள வச்சு லாக் பண்ணிட்டு இவர் அங்கிருந்து கிளம்புவாரு. பட் ஆனா அந்த ஃபாரஸ்ட்ல இருக்க குளிர தாங்குற அளவுக்கு இவர்கிட்ட கிளாத்ஸ் எதுவும் இருக்காது. சோ இவருக்கு இப்ப உடை ரொம்பவே தேவை. அதே நேரத்துல மயக்கத்துல இருந்த ஹீரோயின் எந்திரிச்சு பார்ப்பாங்க. பார்த்தா ஹீரோ இருக்க மாட்டாரு. எங்க போயிருப்பான்னு சொல்லிட்டு வெளியே கதவு திறந்து பார்த்தா கதவையும் திறக்க முடியாது. கதவை திறக்க ட்ரை பண்ணி இவங்க மறுபடியும் மயக்கமே ஆயிடுவாங்க. குளிர் தாங்க முடியாம மயக்கத்துல இருக்க நம்ம ஹீரோக்கு திடீர்னு பாத்தீங்கன்னா ஒரு சவுண்ட் கேட்கும். தூரத்துல ஒரு பையன் நடந்து போற மாதிரி. சரின்னு சொல்லிட்டு அவனை ஃபாலோ பண்ணிட்டு இவரும் போவாரு. அந்த பையன் நேரா கைவிடப்பட்ட ஒரு பெரிய குடோனுக்கு தான் போவான். அங்க பாத்தீங்கன்னா அந்த பையனோட தாத்தாவும் இருப்பாங்க. ரெண்டு பேருமே நம்ம ஹீரோ பார்த்து பயந்துருவாங்க, எங்க இவன் நம்மள கொன்று போறான்னு சொல்லிட்டு. பட் ஹீரோ பாத்தீங்கன்னா அங்கிருந்து கொஞ்சம் உடைகள் மற்றும் ட்ரெஸ் மட்டும் எடுத்துக்கிட்டு அங்கிருந்து கிளம்பிடுவாரு. போற வழியில யாரோ எரிச்சு போட்ட மாதிரி ஒரு இடத்த பாப்பாரு. அங்க பாத்தீங்கன்னா ஒரு மண்டை ஓடு இருக்கும். அது வேற யாரும் இல்ல, நம்ம ஹீரோட அப்பா தான். அதை கையில எடுத்து வச்சுப்பாரு. அதே நேரத்துல வில்லங்க கத்தி குத்து வாங்கினவனுக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிட்டு இருப்பாங்க.
தென் ஹீரோ குழி தோண்டி அந்த மண்டை ஓட்டை புதைச்சிட்டு இங்கதான் பக்கத்துல அவங்க எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு மரத்து மேல ஏறி பாப்பாரு. தூரத்துல பாத்தீங்கன்னா புகை வந்துட்டு இருக்கும். சடனா அவரோட கால் ஸ்லிப் ஆக மரத்துல இருந்து கீழே விழுந்துறாரு. அப்ப அவர் எழுப்புற சத்தம் காட்டுக்குள்ள இருக்கிற ஓநாய்களுக்கு கேட்டுருது. ஓநாய்கள் ரொம்ப கிட்ட வந்துட்ட மாதிரி அவருக்கு ஃபீல் ஆகுது. அவரால் எந்திரிச்சு ஓட முடியாது. சோ என்ன பண்றாருன்னா ஆல்ரெடி அவங்க அப்பாவை எரிச்ச அந்த இடம் பாத்தீங்கன்னா சூடா தான் இருக்கும். சோ அதை யூஸ் பண்ணி அவர் நெருப்பு உண்டாக்கி வந்த ஓநாய்களை பாத்தீங்கன்னா அவர் நெருப்பு வச்சு விரட்டிடுறாரு. விரட்டின டயர்ட்ல பாத்தீங்கன்னா காலையிலயும் ஆயிடுது. தலைவன் அங்கேயே படுத்து தூங்கிட்டாரு. மார்னிங் எந்திரிச்சு அந்த புகை வந்த திசை நோக்கி நடந்துட்டு இருக்க பாத்தீங்கன்னா தூரத்துல ஒரு டென்ட் இருக்கும். உள்ள போய் பார்த்தா அங்க ஒருத்தங்க இறந்து கிடப்பாங்க, எலும்பு கூடவே ஆயிருக்கும். அங்க இருந்து ட்ரெஸ் விசில் கத்தின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பொருட்கள் கிடைக்கும். அதை எடுத்துட்டு பாத்தீங்கன்னா அவர் அங்க இருந்து கிளம்ப ஆரம்பிப்பாரு. ஹீரோ கிட்ட அவங்களை எதிர்க்கிற அளவுக்கு பாத்தீங்கன்னா ஆயுதம்லாம் எதுவும் பெருசா கிடையாது. சோ இவர் இவரோட மூளை யூஸ் பண்ணி தான் மேக்ஸிமம் அந்த மாத்திரையை இவர் கைப்பற்றி ஆகணும். அண்ட் போயிட்டு இருக்கப்ப ஒரு இடத்துல தண்ணி குடிக்கலாம் நினைக்கிறப்ப பாத்தீங்கன்னா அந்த தண்ணியில ரத்த கரையா வந்துட்டு இருக்கும். கொஞ்சம் தூரத்துல பாத்தீங்கன்னா அந்த கேங்ல இருக்கிற ஒரு கிழவி வெறும் கத்தியெல்லாம் கழுவிட்டு இருப்பாங்க. அந்த தாய் கிழவியை பின்தொடர்ந்து போறப்பதான் அவங்க எங்க ஸ்டே பண்ணிருக்காங்கன்றது பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோக்கே தெரியும். தூரத்துல இருந்து வாட்ச் பண்ணிட்டு இருக்கப்ப இப்போதைக்கு தாய் கிழவி மட்டும் தான் அங்க இருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ கன்ஃபார்ம் பண்ணிக்கிறாரு. சோ தாய் கிழவி அசந்த நேரமா பார்த்து இவர் அங்க போயிட்டு பேக்ல அங்கங்கன்னு சொல்லி செக் பண்ணி பாக்குறாரு, மாத்திரை கிடைக்குதான்னு சொல்லிட்டு. ஒரு கட்டத்துல தாய் கிழவி இதை பார்த்துடவே அங்க ரெண்டு பேருக்கு சண்டை வந்துருது. அதுல பாத்தீங்கன்னா பெரிய கல் எடுத்து தாய் கிழவியோட மண்டையை பொளந்துறாரு நம்ம ஹீரோ. பாட்டிலே தாய் கிழவி கொல்லப்பட தூரத்துல அவங்க கேங்கும் வர ஆரம்பிச்சிடுறாங்க. சோ ஹீரோக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அந்த தாய் கிழவியோட பாடி எடுத்துட்டு போய் மறைச்சு வச்சிடுறாரு. இவரும் கூடயே ஒளிஞ்சுக்கிட்டு அவங்க என்ன பண்றாங்க ஏது பண்றாங்க சொல்லிட்டு தூரத்துல இருந்து வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்காரு. அந்த கேங்ல கத்தி குத்து வாங்கின ஒருத்தனுக்கு அந்த கேங்கோட ஹெட்டான ஒரு மொட்டை அந்த மாதிரி மாத்திரை எடுத்து கொடுப்பான். அந்த மாத்திரை வேற யாரும் கிடையாது, ஹீரோயின் தான். ஹீரோவும் இவ்வளவு தூரம் வந்தது அந்த மாத்திரைக்காக தான். சோ எப்படியாச்சும் அது அசந்த நேரத்துல அதை எடுக்கணும்னு சொல்லிட்டு நினைப்பாரு. மாத்திரையை அவனுக்கு கொடுத்த கையோட ஒரு ட்ரங்க் பெட்டியில வச்சு மூடிடுவாங்க. அதே நேரத்துல ஹீரோயினுக்கு பாத்தீங்கன்னா பெயின் இன்னும் அதிகமாயிட்டே இருக்கும். அவங்களோட காயமும் பாத்தீங்கன்னா ரொம்ப சீல் வடிய ஆரம்பிக்கும். கேங்ல இருந்த தாய் கிழவியை காணமே சொல்லிட்டு அங்க இருக்கிறவங்க கொஞ்சம் கொஞ்சமா பிரிஞ்சு போய் தேடி பார்க்க ஆரம்பிக்கிறப்ப பாத்தீங்கன்னா அந்த சின்ன பையனை ஒருத்தங்க கடத்திட்டு வந்துருவாங்க. அந்த கத்தி குத்து வாங்கினவன பையனை பாத்துக்க சொல்லிட்டு அங்க இருக்கிற எல்லாருமே பாத்தீங்கன்னா உணவை தேடி தனியா பிரிய ஆரம்பிச்சிருவாங்க. அண்ட் அந்த கத்தி குத்து வாங்கினவனும் கொஞ்ச நேரம் உட்கார முடியாம பாத்தீங்கன்னா ரெஸ்ட் எடுக்கணும்னு சொல்லிட்டு அந்த கேரன் உள்ளே போயிடுவான். சோ இதுதான் கரெக்டான டைம்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பதுங்கே போயிட்டு அந்த பையனோட கயிறெல்லாம் அவுத்து விட பாப்பாரு. ஆனா அந்த குட்டி பையன் தன்னை இவர் காப்பாத்த தான் வராருன்னு தெரியாம பாத்தீங்கன்னா கத்து கத்துன்னு கத்துவான். இது பாத்தீங்கன்னா உள்ள இருக்கிற அந்த கத்தி குத்து வாங்கினவனுக்கும் கேட்டுட்டே அவுத்து விட்டோன்னே அந்த பையன் அங்கிருந்து ஓடிடுவான்.
இருக்கும்.
நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா ட்ரங்க் பெட்டியில இருக்க மாத்திரையை தேடலாம் சொல்லிட்டு போனா ட்ரங்க் பெட்டி பூட்டி இருக்கும். போனவங்களும் திரும்பி வர மாதிரி இருக்கவே கேரன் அடியில போய் ஒளிஞ்சுப்பாரு நம்ம ஹீரோ. அதே நேரத்துல ஹீரோயினுக்கு பாத்தீங்கன்னா உடல் நலம் ரொம்பவே மோசமாயிட்டு இருக்கும். ஒரு தண்ணியை கூட எடுத்து குடிக்க முடியாத அளவுக்கு பாத்தீங்கன்னா அவங்க டயர்டா இருப்பாங்க. அண்ட் அந்த கேங் எல்லாமே என்ன பண்றாங்கன்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா கேரன் அடியில இருந்து வாட்ச் பண்ணிட்டு இருப்பாரு. கடைசியில அந்த தாய் கிழவியோட பாடியும் கண்டுபிடிச்சிருவாங்க. சேம் நைட் தாய் கிழவியோட பாடியும் எரிச்சிருவாங்க. ட்ரங்க் பெட்டியோட சாவி பாத்தீங்கன்னா அந்த மொட்டை கிட்ட தான் இருக்கும். சோ விடிய காலையில எந்திரிச்சு உள்ள போயிட்டு அவங்க தூங்குற தூக்கத்திலே பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ அந்த சாவி எடுத்து சாவியை எடுத்துட்டு வெளியில வந்துட்டு அந்த ட்ரங்க் பெட்டி ஓபன் பண்ணா அது உள்ள பாத்தீங்கன்னா நிறைய மாத்திரை இருக்கும்.
எடுத்துறாரு.
அதுல ஹீரோயினுக்கு தேவையான மாத்திரை இருக்கும். அதை பார்த்த உடனே தான் நம்ம ஹீரோக்கு மூச்சே வரும். அதுக்கப்புறம் அந்த பூட்டு சாவி என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு ஸ்ட்ரைட்டா அந்த கேரவனையே பூட்டு போட்டு அங்க தப்பிச்சிருவாங்க. அங்க இருந்து ஓடலாம் நினைக்கிறப்ப ஓனாங்க வந்தா தெரிவிக்கிறதுக்காக ஒரு இண்டிகேஷன் ட்ராப் வச்சிருப்பாங்க அந்த கேங். அதை பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ அசைச்சு விட்டுருவாரு. இதனால அவங்க எல்லாருமே அலர்ட் ஆயிட்டு ஹீரோவை துரத்த ஆரம்பிச்சிருவாங்க. அதே நேரத்துல ஹீரோயினை பாத்தீங்கன்னா மோப்பம் பிடிச்சிட்டு ஓனாங்க அங்கேயே வந்துரும். ஹீரோயினுக்கு வெளியில போறதுக்கும் வாய்ப்பே கிடையாது. ஓனாய்கள் பாத்தீங்கன்னா அவங்க இருக்கிற வீட்டுக்குள்ளேயே தொலை போட்டு உள்ள வர மாதிரி ஹீரோவை துரத்திட்டு போயிட்டு இருக்கப்ப வில்லங்காங்ல இருக்க அந்த கத்தி குத்து வாங்கினவன் ஸ்லோவா நடந்துட்டு இருப்பான்.
காட்டுறாங்க.
இதை பாக்குற அந்த மொட்டை என்ன பண்ணுவான்னா கழுத்துல மிச்சு சாவச்சிருவான். ஓடிட்டே இருக்கிறப்ப அந்த குட்டி பையன் இருக்கிற குடன் கிட்ட நம்ம ஹீரோ போவாரு. சரி உள்ள இருக்கிற அவங்களையும் காப்பாத்தலாம் சொல்லிட்டு உள்ள போய் பார்த்தா ஓநாய்கள் வந்து போன தடம் இருக்கும். அப்புறமும் உள்ள போய் பார்த்தா அந்த தாத்தா இறந்து கிடப்பாரு ஓநாய்களாக கடிபட்டு. தாத்தா இறந்து இருக்கிறத பாக்குற நம்ம ஹீரோ பாத்தீங்கன்னா ரொம்பவே மனசு கஷ்டப்பட்டு அங்கிருந்து நடந்துட்டு இருப்பாரு. உடனே பாத்தீங்கன்னா பின்னாடி வந்து அந்த வில்லன் கேங் இவர் அட்டாக் பண்ணிடுறாங்க. ஹீரோவை அணு அணுவா சித்திரவதை செஞ்சு கொலை செய்யறதுக்காக தூக்கிட்டு போவாங்க. அப்ப பாத்தீங்கன்னா இவர் வச்சிருந்த விசில் கீழே விழுந்துரும். அதை எப்படியோ ஹீரோ தப்பி தவறி ஊதிடுவாரு. ஊதுன பிராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல பாத்தீங்கன்னா சுத்தி இருக்கிற ஓநாய் கூட்டம் எல்லாமே இங்க அட்டனன் போட்டுரும். ஓநாய் வருதுன்னு தெரிஞ்சு எல்லாருமே பாத்தீங்கன்னா அங்கிருந்து சதறி ஓட ஆரம்பிப்பாங்க. நம்ம ஹீரோ அப்படியே தவழ்ந்து போயிட்டு அந்த மரத்துக்கு பக்கத்துல பாத்தீங்கன்னா அடியில ஒளிஞ்சுப்பாரு. சோ அவர் சேஃப் தான். மொட்டைக்கு ரொம்ப வயசானதுனால ஓட முடியாது. சோ அவன் பாத்தீங்கன்னா அவன் கூட வந்துட்டு இருக்க ஒரு பொண்ணைய பாத்தீங்கன்னா அடிச்சு கீழே தள்ளிடுவான். சோ வர ஓநாய்கள் ஃபர்ஸ்ட் அந்த பொண்ணை தின்னுட்டு தான் மொட்டைக்கிட்டே வரும். சோ இதெல்லாம் பாத்தீங்கன்னா மொட்டையோட ஸ்ட்ராட்டஜி. அவன் வாழணும்னா யாரை வேணா எப்ப வேணாலும் கொல்லணுன்றதான் பாத்தீங்கன்னா அந்த மொட்டையோட கேரக்டர். இப்போதைக்கு அந்த மொட்டைக்காங்கள வெறும் ரெண்டே பேர் தான் இருக்காங்க. சோ எல்லாருமே பிரிஞ்சு போயிட்டு ஹீரோ தேடலாம் நினைப்பாங்க. பட் ஹீரோ பாத்தீங்கன்னா அவங்க தேடி வர அந்த ரெண்டு பேருமே முடிச்சு விட்டுருவாரு. வந்தவங்க கிட்ட இருந்து அந்த வில்லம்பு எடுத்துக்கிட்டு ஸ்ட்ரைட்டா மொட்டையை நோக்கி தான் போவாரு. ஒரே ஒரு அம்பு விடுவாரு மொட்டையோட தொடைக்கு நேரம். மொட்டைக்கும் தெரிஞ்சிச்சு தன்னை இவன் முடிச்சு விட்டுருவான்னு சொல்லிட்டு. அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா வில்லும் அருந்துரும். என்ன பண்றது தெரியாது. அங்க பெரிய சண்டை வர போதுன்னு நினைச்சா திடீர்னு தூரத்துல ஓனாய் சவுண்ட் கேட்கும். ஓனாய் சவுண்ட் கேட்ட உடனே ஹீரோ அங்க இருந்து லைட்டா சிரிச்சுட்டு ஓட ஆரம்பிச்சிருவாரு. எப்படி இருந்தாலும் மொட்டை ஓனாயாலேயே செத்துருவான்னு சொல்லிட்டு. சோ பையில அவரோட திங்ஸும் மாத்திரையும் எடுத்துட்டு அவர் அங்க இருந்து மூவ் ஆக ஆரம்பிப்பாரு தன்னோட காதலியை பாக்குறதுக்காக. அப்படி போயிட்டு இருக்கப்ப கீழே இவருக்கு ஒரு புல்லட் கிடைக்கும். இங்க என்னடா புல்லட் சொல்லிட்டு தேடி பார்த்தா பக்கத்துல ஒரு உடன் ஹவுஸ் இருக்கும். அங்க போய் பார்த்தா ஆல்ரெடி இறந்த நிலைமையில எலும்பு கூட ஒருத்தங்க இருப்பாங்க. சரின்னு உள்ள ஏதாச்சும் கிடைக்குதான்னு சொல்லிட்டு போய் செக் பண்ணி பார்ப்பாரு. அந்த ஹவுஸ்குள்ள இருக்கிற பொருட்கள் எல்லாமே சூப்பரா இருக்கும், புத்தம் புதுசா. அங்க தண்ணியும் வரும். அந்த தண்ணி குடிச்சு பார்த்தா நல்ல தண்ணி தான். அது மட்டும் இல்லாம பிஸ்டல் ஏகே ஃபார்ட்டி செவன் சொல்லிட்டு ரெண்டு மூணு துப்பாக்கியும் இருக்கும். இவர் ஒரு பாட்டில் தண்ணியை புடிச்சிட்டு கிளம்பலாம் சொல்லிட்டு நினைக்கிற பார்த்தா ஏதோ சத்தம் கேட்கும். பார்த்தா எப்படின்ற மாதிரி அந்த மொட்டை அங்க சுத்திட்டு இருப்பான். அங்க பாத்தீங்கன்னா ஒரு பெரிய சண்டையே வரும். அந்த சண்டையில கையில இருக்க பிஸ்டலை வச்சு ஒரு ஹெட் ஷாட் விடுவாரு நம்ம ஹீரோ. அதுல பாத்தீங்கன்னா மொட்டை சம்பவத்துல இறந்துடுறான். அண்ட் அங்கிருந்து அவர் போறப்ப மறுபடியும் அந்த குட்டி பையனோட குடன் வழியா தான் போவாரு. அண்ட் உடன் ஹவுஸ்ல அவர் எடுத்த கொஞ்சம் சாப்பாடை பாத்தீங்கன்னா அங்க ஃபர்ஸ்ட் கிளம்பிடுவாரு. அந்த பையன் உயிரோட தான் இருப்பான், அவன் வந்து எடுத்துப்பான்னு சொல்லி ஹீரோ அவர் ஸ்டே பண்ணிட்டு இருந்த வீட்டுக்கு தான் போவாரு. அங்க பாத்தீங்கன்னா டோர் திறந்தே இருக்கும். பயந்துருவாரு, ஹீரோயினுக்கு என்ன ஆச்சுன்னு சொல்லிட்டு தேடியும் பாப்பாரு. ஹீரோயின் இருக்க மாட்டாங்க. சோ ஃபீல் பண்ணிட்டு இருப்பாரு. அந்த நேரத்துல வந்து ஒரு கை தொடும், அது ஹீரோயின்.
ஸோ
ஹீரோயினுக்கு எதுவுமே ஆகல. அவங்க ரெண்டு பேருமே சேர்ந்துடுறாங்க. இதோட இந்த மூவியும் முடியுது. ஒரு ஃபாரஸ்ட்டுக்குள்ள ஆறு ஏழு கேரக்டர் வச்சுட்டு எதுவுமே பேச விடாம ஒரு மூவியை த்ரில்லரா கொடுத்துருப்பாங்க. நீங்க டிஃப்ரெண்டான ஒரு மூவி ட்ரை பண்ணா கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. அண்ட் இந்த மூவியை நீங்க யாராச்சும் ஆல்ரெடி பார்த்திருந்தீங்கன்னா உங்களோட கருத்துக்களையும் நம்ம கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடுங்க. நானும் தெரிஞ்சுக்கிறேன். Stay tuned.